Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இந்த நாள்ல அபூர்வமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த படத்தை மட்டும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் நீங்க பார்த்துட்டு இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும், உங்க வீட்டுல எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு நிச்சயமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது நாள் தான் இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இப்படிப்பட்ட மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 2. இந்த 2ங்கிற நம்பரும் சந்திர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல 2ங்கிற தேதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதுலயும் இப்ப நமக்கு இருக்கக்கூடியது கார்த்திகை மாசத்தோட திங்கட்கிழமை. இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு தேதி, அதாவது தமிழ் தேதி கார்த்திகை மாசம் 17. இதுல இருக்கக்கூடிய 1ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் 2024. இதுல இருக்கக்கூடிய 2 2 4 இந்த நம்பரை ஆட் பண்ணாலும் நமக்கு 8ங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு 8 8ங்கிற சேர்க்கை இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தையும் செல்வத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட 8 8ங்கிற சேர்க்கை மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல வர்றது இன்னமுமே விசேஷமானது. பொதுவா மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்ல பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை நாம செய்யும் போது அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே நம்ம பொருளாதாரமும் மேலும் மேலும் பெருகிக்கிட்டே போகும். செல்வ வளம் அதிகரிக்கும். கூட சேர்த்து இந்த 8 8ங்கிற சேர்க்கை இருக்கிறது இன்னமுமே அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு திருப்பி எப்ப வரும்னே தெரியாது. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய 2 பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்திருக்கேன்.
இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த 2 வார்த்தைய 22 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், மூட்டை மூட்டையா உங்க வீட்டுல பணம் சேரும். 2 நாட்களுக்குள்ள நிச்சயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நீங்க கேட்ட பணம் இந்த 2 நாட்களுக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா ரெண்டாவது வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள கையில இதுல 2 சொட்டு விட்டு உங்க கையை நீங்க கழுவினாலே போதும், உங்க கையில எக்கச்சக்கமா பணம் புரள ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போதே பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லி ரெண்டாவது பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவு எதை பத்தின்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல கோல்டு லெவல் மெம்பர்ஸ்க்கு ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மணி அட்ராக்ஷன் வால்பேப்பர் நேத்து நான் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிருக்கேன். அது உங்களுக்கு ரீச் ஆயிருச்சாங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பாத்துக்கோங்க. பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய மொபைல் வால்பேப்பர், அதாவது ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி நீங்க உங்க ஆபீஸ்ல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். 10 பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம். வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு, நம்ம வீட்டுல தன தானியங்கள் சேர்றதுக்கு, அதே மாதிரி செய்கின்ற வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவும், பணவரவு அதிகரிக்கிறதுக்கும், பணத்தை மேலும் மேலும் சேர்த்து வைக்கிறதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆக மொத்தம் எல்லாருமே இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க.
பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லைனாலும் மேலும் மேலும் நல்ல ஒரு செல்வ வளத்தை இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். குறிப்பிட்ட ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பெஸ்டான டைம் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இருந்தாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்காக பெஸ்டான டைமை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு சந்திரஹோரை நேரம் இருக்கு. அந்த டைம்ல இந்த படத்தை பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இப்படி இந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த படத்தை நீங்க பாருங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், சந்திர பகவான் உதயமானதுக்கு அப்புறம் இந்த படத்தை பாக்குறது நல்லது. அதாவது இன்னைக்கு சாயங்காலம் 5:30 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த படத்தை நீங்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன பெஸ்டான டைமை யூஸ் பண்றதுக்கு பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமா உங்க மனசுல நம்பிக்கை நமக்கு தேவைப்படும். நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் நிச்சயமா அது உங்களுக்கு பலனை கொடுக்காது. சரி, இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான் மற்றும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல 2 நிமிஷத்துக்கு நீங்க அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 2ங்கிற நம்பர் சந்திர பகவானுக்கு உகந்தது. சரி, 2 நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய படத்தை ஒண்ணு நீங்க முன்னாடியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த டைம்ல இந்த வீடியோவை திரும்பியும் ஒரு தடவை ஓபன் பண்ணி இந்த ஸ்கிரீனை பாஸ் பண்ணிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய படத்தை 2 நிமிஷம் நீங்க பாருங்க. இப்படி பார்க்கும்போது பணம் உங்களை தேடி வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில நீங்க பாருங்க. சரி, இப்போ இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்காக நானே டிசைன் பண்ண படம். நம்ம சேனல்ல இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்காக சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி அதை ஃபார்ம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் நான் உங்களுக்காக கிரியேட் பண்ணது. இன்னைக்கு பரவலா பாத்தீங்கன்னா நிறைய சேனல்ல இத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த படம் நான் உங்களுக்காக கிரியேட் பண்ணது. இனிமே ஒவ்வொரு வீடியோலையும் இதை ஒரு டிஸ்கிளைமரா சொல்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த படத்துல பாத்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய விஷன் போர்ட் டெக்னிக்கை பயன்படுத்தி நான் செஞ்சிருக்கேன். இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடியது. இந்த படத்தை 2 நிமிஷம் மட்டும் நீங்க பாருங்க. 2 நிமிஷம் பார்த்ததுக்கு அப்புறமா உங்க கண்ணை மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க.
அந்த அஃபர்மேஷன் இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இங்கிலீஷ்லயும் கொடுத்திருக்கேன், தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். யாருக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல தமிழ்ல நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். மூன்றாம் பிறை சந்திரனின் ஆற்றல் என் வாழ்வில் செல்வத்தை கொண்டு வருகிறது. இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். The energy of the crescent moon brings wealth into my life. அந்த படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்க போனெல்லாம் கீழே வச்சுட்டு முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க கண்களை மூடிக்கிட்டு அந்த பிறை நிலவை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த அஃபர்மேஷன்ஸ குறைஞ்சது 10 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. கரெக்டா 10 நிமிஷம் சொல்லணும்ன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. அப்ராக்சிமேட்டா 10 நிமிஷம் சொன்னா போதும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். 10 பைசா கூட செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். பணத்தை ஈர்க்கிறதுக்கு நிச்சயமா இதை விட எளிமையான பரிகாரம் இருக்கவே முடியாது. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் அதுவும் உடனடியா ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.